வணக்கம்ப்பா. ரத்த குழாயில் த ரத்தம் வந்து த கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா அந்த ரத்த குழாயில் வந்து ஃப்ரீயாக போயிட்டு வரும். இருதயத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு சிலருக்கு ரத்தம் வந்து கெட்டிப்பட்டு போயிடும். ஒரு சிலருக்கு ரத்தம் உறைதல் பிரச்சனை கூட ஏற்படும். அவங்கெல்லாம் என்ன செய்யணும், காலையில் ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு பூண்டு பல் எடுத்து பொடியாக கட் பண்ணணும். சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு கூட, காலையில் சாப்பிட்றீங்க இல்லையா, அது என்ன சாப்பிட்றீங்களோ அது கூட வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊட ஊட அதை கலந்து நீங்கள் அதை சாப்பிட்டு முடிச்சிருங்க. அப்படி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரத்தம் வந்து தண்ணியாயிரும். தண்ணியாகி நல்ல ரத்த ஓட்டம் ஃப்ரீயாகி உங்களுக்கு இருதயத்தை வந்து காத்துக்கும். அந்த பூண்டை வந்து பச்சையாக சாப்பிட்டா தான் இந்த தண்ணி ரத்தத்தை தண்ணியாக்குறது இருக்குது. நம்ம சமைக்கிறோம் வைக்கிறோம் அது வேறு விஷயம். அது கேஸ் பிரச்சனைக்கு அதுக்கு இதுக்கு வேறு மாதிரி போகுது. இந்த பூண்டை இந்த பச்சையாக சாப்பிடும்போது ரத்தத்தில் ரத்தத்தை வந்து கொஞ்சம் தண்ணியாக்கி கொடுக்குது.